ஒட்டகத்தைக் கொன்ற காகம். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று அரசு செய்து கொண்டிருந்தது. அந்த சிங்கத்திற்கு அமைச்சராக ஒரு நரியும் ஒரு புலியும் மற்றும் காகமும் இருந்து வந்தன. ஒரு நாள் ஒட்டகம் ஒன்று வழி தப்பி அந்த காட்டுக்குள் வந்துவிட்டது. அதனை கண்ட காகம் சிங்கத்திடம் அழைத்து வந்தது. சிங்கம் அதற்கு அடைக்கலம் கொடுத்து அதையும் தன் அமைச்சர்களில் ஒருவராக இருக்கும்படி கூறியது. எல்லாம் ஒன்றாக பல நாட்கள் வாழ்ந்து வந்தன. ஓர் நாள் சிங்கம் நோயுற்றியதால் தனது அமைச்சர்களாகிய புலி, நரி, காகம் மற்றும் ஒட்டகத்தை பார்த்து இரை தேடி வருமாறு கூறியது. அவை நான்கும் காடெல்லாம் சுற்றித் திரிந்தும் எங்குமே இரை கிடைக்கவில்லை. காகம் ஒட்டகத்திற்கு தெரியாமல் நரியை மற்றும் புலியை சிங்கத்திடம் அழைத்து சென்றது. மன்னா, காடு முழுவதும் தேடி பார்த்து விட்டோம், எங்குமே இரை கிடைக்கவில்லை என்றது காகம். அப்படியானால் என் பசிக்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய் என்று கேட்டது சிங்கம். மன்னா, ஒட்டகம் இருக்கிறதே என்று காகம் கூறியது. சிவசிவா, நினைப்பதே பாவம் என்று சிங்கம் தன் காதுகளை மூடிக்கொண்டது. மன்னா, ஒரு குடியை காப்பாற்ற ஒருவனை கொல்லலாம், ஒரு நாட்டை காப்பாற்ற நகரையே அழிக்கலாம். இந்த நீதியை கொண்டுதான் பஞ்ச பாண்டவர்கள் தங்கள் மகன் அரவானை போரில் களத்தில் பலியிட்டு வெற்றி அடைந்தனர் என்று காகம் எடுத்து கூறியது. அடைக்கலமாக வந்தவனை அழிப்பது சரியில்லை என்று மீண்டும் சிங்கம் மறுப்பு கூறியது. அரசே, அடைக்கலமாக வந்தவனை நீங்கள் கொல்ல வேண்டாம். அதன் ஒப்புதலின் பேரில் அதனை கொன்று பசி தீர்க்கலாம் என்றது காகம். சிங்கம் அதற்கு பதில் எதுவும் கூறவில்லை. காகம் அது பேசாமல் இருப்பதைக் கண்டு சம்மதம் என்று எண்ணிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பியது. ஒட்டகம் வந்தவுடன் நான்கு பேரும் மீண்டும் சிங்க மன்னரிடம் வந்தன. அரசே, இக்காடு முழுவதும் இரை அகப்படவில்லை, என்னை கொன்று உண்ணுங்கள் என்றது காகம். உன் உடல் எனக்கு உணவாகுமா என்று சிங்கம் பதில் கூறியது. உடனே நரி என்னை தின்னுங்கள் என்றது. உன்னை தின்றாலும் என் பசி அடங்காதே என்று சிங்கம் கூறியது. புலி முன் வந்து அரசே, என்னை சாப்பிடுங்கள் என்று வேண்டியது. நீயும் என் பசிக்கு போதுமானவன் அல்ல என்று மீண்டும் சிங்கம் மறுப்பு கூறியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒட்டகம் நம்மை கொல்லத்தான் சூழ்ச்சி நடக்கிறது என்று தெரிந்து கொண்டது. ஆயினும் வேறு வழி இல்லாமல், அரசே, நான் மிகுந்த தசை உடையவன், என்னை கொன்று தின்னுங்கள் என்று கூறியது. அதை சொல்லி முடிப்பதற்கு முன்னாலே புலி அதன் மேல் பாய்ந்தது. ஒட்டகம் மடிந்து கீழே விழுந்தது. சிங்கம் ரத்தத்தை குடிக்க ஆரம்பித்தது. நரி, புலி மற்றும் காகம் அதனுடைய தசைகளை கொத்தி தின்று பசியை ஆற்றிக் கொண்டன. தீயவர்களுடன் சேர்ந்து நடப்பவர்கள் அவர்களுடன் சேர்ந்து சிக்கி மண்ணாகி விடுவார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.